என்னோட வாழ்க்கையில நான் எல்லாருக்கும் நல்லது தான் செஞ்சேன். எல்லாரும் நல்லா இருக்கணும் தான் நினைச்சேன். எல்லாருக்கிட்டையும் அன்பா தான் இருந்தேன். ஆனா நான் செஞ்ச நல்லதை யாருமே நினைச்சு பார்க்க மாட்டேன்றாங்க. என் மனசை நோகடிக்கிறாங்க அப்படின்ட்டு வருத்தப்படுறீங்களா? அப்போ உங்களுக்கான பதிவுங்க. நீங்க மனசார ஒருத்தவங்களுக்கு நல்லது செய்யும் போது எந்த ஒரு கள்ளும் கபடும் இல்லாம தான் செஞ்சிருப்பீங்க. ஒருத்தங்க மத்தவங்களுக்கு நல்லது செய்யணும்னு நினைக்கும் போது மனசால கூட அவங்களுக்கு துரோகம் நினைச்சிருக்க மாட்டாங்க. கள்ளம் கபடம் இல்லாம தான் செஞ்சிருப்பாங்க. அதே மாதிரிதான் நீங்களும் செஞ்சிருப்பீங்க. நீங்க செய்யற நல்லதை யாருக்கு நீங்க நல்லது செஞ்சீங்களோ அவங்க நினைச்சு பார்க்கலனாலும் பரவாயில்லை. ஆனா இந்த பிரபஞ்சமும் உங்களை படைத்த இறைவன் நிச்சயமாக நினைச்சு பார்ப்பாங்க. ஆட்டோமேட்டிக்கா நாம செய்யற சின்ன சின்ன நல்ல விஷயங்கள் இந்த பிரபஞ்சத்திலையும் சரி அந்த இறைவன் கிட்டையும் ரிஜிஸ்டர் ஆயிட்டே இருக்கும். அதனால நாம ஒருத்தங்களுக்கு நன்மை செய்தால் நமக்கு நிச்சயமா மேன்மை தான் வரும். பைபிள்ல இயேசு கிறிஸ்து சொல்லியிருக்கார், நீ நன்மை செய்தால் உனக்கு மேன்மை இல்லையோ அப்படின்னு சொல்லி வேத வசனம் இருக்குங்க. அதனால நாம செய்யற நல்ல விஷயங்கள் நிச்சயமா நாம ஒரு நல்ல நிலத்துல விதைக்கப்படுற விதைகள் எப்படி விளைச்சல் தருமோ அதே மாதிரி நாம செய்யற நன்மைகள் நம்மளுடைய வாழ்க்கையில மேன்மைகளை தரும் அப்படின்றத ஆத்மபூர்வமா நீங்க உணரணுங்க. அந்த கடவுள் நிச்சயமா நம்மளை கைவிட மாட்டார். என்றும் அன்புடன் உங்கள் உமா மகேஸ்வரி. நன்றி, வணக்கம்.